Hi students, welcome back to English Journey. இன்னைக்கு கேரட் பொரியல். கேரட் பொரியல் பாருங்களேன். நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டு வெங்காயத்தை நிறைய ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டேன். வணக்கிட்டு நறுக்கின கேரட்டை நல்லா கழுவிட்டு குக்கர்லேயே வச்சு எடுத்துட்டேன். குக்கரில் வாணலி வடை சட்டி மாதிரி வணக்கி அதுலேயே ரெண்டு சத்தம் போட்டு எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோ இனிப்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி இந்த கீரைக்குழம்பு சாப்பாட்டுக்கு இந்த இனிப்பான, எப்படி இனிப்புன்னு தெரியல, இவ்வளோ இனிப்பாக இருக்குது. அந்த இது வெள்ளை வெங்காயம், என்ன சொல்கிறது, மலை வெங்காயம், பெரிய வெங்காயமே நல்லா வணக்கினா எண்ணெயில் வணக்கி நல்லா இனிப்பாயிடும். அது தவிர கேரட் கேட்கவா வேணும், செம்ம டேஸ்ட். இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வேணாலும் சாப்பிடுவாங்க. Thank you. Try பண்ணி பாருங்கள். இது மாதிரி சொல்கிறப்ப எனக்கு சாப்பிட மாதிரி இருக்குது. நீங்கள் பண்ணி பாருங்கள்.